New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? காசி தியேட்டருக்கு தாங்க வந்திருக்கோம். Indian 2 படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அது எப்படி போச்சு, என்ன ஆச்சு, என்ன ஸ்டோரி, அந்த படத்தோட ரிவ்யூ என்ன அப்படின்னு மக்கள்கிட்டயே கேட்கலாம் வாங்க. படம் எப்படி இருந்துச்சு?
படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சுமாராக இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தேர்ட் பார்ட் லீடு கொடுத்துருக்காங்க கிளைமேக்ஸில். அது ரொம்ப ரொம்ப குஸ்பம்ப்ஸாக இருக்கும் போல இருக்கு. தேர்ட் பார்ட்டுக்கு தான் வெயிட்டிங். ரொம்ப நல்லா இருக்கு படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம், அதாவது அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் Indian ஃபஸ்ட்டு இதில் வந்து மனோரமா சீன்ஸ் அளவுக்கு ரொம்ப டச்சிங்கான சீன் எதுவும் இல்லை. அது ஒரு பெரிய குறை படத்தில். பட் வந்து போர் அடிக்காம தான் இருந்துச்சு. இந்த 2K கிட்ஸுக்கு அவர் கமல் வந்து வர்றப்ப சொல்லுவார், அதாவது இந்த நான் சொல்ல வர்றது வந்து 40 ஏஜில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது, 2K கிட்ஸுக்குன்னு. அதே மாதிரி லஞ்சம் ஊழல்லாம் நார்மலைஸ் பண்ண 40 ஏஜ் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் தேவையில்லை. 2K kids கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்தாகணும். ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் பழகி இருந்திருக்கும் சின்ன வயசுலேருந்தே. அவங்க இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும்.
இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன் ஏதாச்சும்?
கமல் என்னோட ஃபேவரேட் எப்போவுமே. அவர் வர சீன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் லீட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நார்மல் மேக்கப் இல்லாத கமலை, யங் கமலை காட்டியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேர்ட் பார்ட்டுக்கு வெயிட்டிங்.
இந்த படத்தை வந்து ஃபேமிலியா வந்து எத்தனை வாட்டி மேம் பார்க்கலாம்?
ஃபேமிலியாக நிறைய தடவை பார்க்கலாம். கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த படம். கண்டிப்பாக கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த சீன்ஸ் அடல்ட் கண்டென்ட் எதுவும் இல்லை. ஸோ ஃபேமிலியாக கண்டிப்பாக பார்க்கலாம் படம்.
இந்த படத்துல வந்து மியூசிக்லாம் எப்படி இருந்துச்சு?
மியூசிக் வந்து பேக்ரவுண்ட் ஓகே, சாங்ஸ் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அனிருத்.
மேம், இந்த படத்துக்கு நீங்க ரேட்டிங்னு ஒன்று கொடுத்தீங்கன்னா எவ்வளவு கொடுப்பீங்க?
10க்கு ஒரு 7 கொடுக்கலாம்.
ஓகே, ஒன் டைம் வாட்ச் பண்ணலாம். எதுக்காகனா kamal haasan நடிப்புக்காக வந்து பார்க்கலாம்.
Indian படம், அதாவது வந்து நீண்ட வருடங்களுக்கு பிறகு இந்தியனோட இரண்டாம் பாகத்தை நம்ம பார்த்துருக்குறோம். ரொம்ப சிறப்பாக ஒரு பிரம்மாண்டமாக ஒரு Shankar அவரோட ஸ்டைலில் எடுத்துருக்கிறாரு. எல்லாமே எல்லாருக்குமே பிடிக்கும். அதாவது வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து லஞ்சம் அப்படின்ற விஷயம் வந்து எல்லா இடத்துலையும் ஊறி இருக்குன்றதை வந்து நம்ம ஏற்கனவே Indian படத்தில் சொல்லியிருப்பாரு. அதை வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் இன்னைக்கு ஜனங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட கருத்து என்ன, மனசில் அவங்க ஃபீல் பண்ணுறது என்ன, லஞ்சம் வாங்கினாலுமே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்கிறாரு. அதை மக்கள் வந்து நம்ம சகஜமாக ஆயிடுறாங்க. அது நம்ம வீட்டில் ஒரு விஷயம் சாதாரணமாக பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. அது இன்றைக்கி இளைஞர்கள் எந்த மாதிரி அதை வந்து எடுத்துக்க முடியும், அதை எதிர்காலத்தில் எப்படி அதை மாற்ற முடியும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காரு. பிரம்மாண்டம் அவரோட படைப்பில் எல்லாமே இருக்கிற மாதிரி இதுலேயும் வழக்கமான பிரம்மாண்டம் உண்டு. இசையாகட்டும் பாடலாகட்டும் ஏஆர் ரஹ்மானை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலாம். விவேக் சார், மனோபாலா, நெடுமுடி வேணு, இவங்க எல்லாருமே வந்து மாரிமுத்து, இவங்க எல்லாரும் வந்து ஏற்கனவே பழைய படங்களை பார்த்துட்டோம். இந்த படத்தில் இதான் அவங்களோட கடைசி படம். அதையும் வந்து நம்ம வந்து அவங்கள நினச்சி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இன்னும் சொல்ல போகணும்னு பார்த்தீங்கன்னாக்கா படத்தோட நீளம் கொஞ்சம் ஜாஸ்தி அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறோம். 3 மணி நேரம் அப்படின்றது ஒன்று தான். அதை வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் அப்படின்றது நினைக்கலாம். ஆனால் ஏற்கனவே வந்து மூன்றாம் பாகமும் எடுத்து முடிச்சிருக்காருன்னு போது இதில் குறைக்கிறது நல்லா இருக்காது. மூன்றாம் பாகத்துக்கான ட்ரெய்லர்ன்ற மாதிரி ஒன்று கடைசியாக ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு போடுவாங்க. அது வந்து அடுத்த பாகத்துக்கான எதிர்பார்ப்பு வந்து நம்மளை அப்படியே ஒரு ஹை டெம்பருக்கு எகிர வச்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மொத்தத்தில் ஒரு சிறப்பான படம்.
இந்த படத்துக்கு வந்து பாட்டுலாம் இருந்துச்சுன்னா அந்த பாட்டுலாம் எப்படி போச்சு?
பாட்டு இருக்குமா படத்தில்? பாட்டு இருக்குது. பாட்டு தேவைன்னும் போது ஒரு ரெண்டு மூணு பாட்டு வரும் படத்தில். ஒரு ரெண்டு பாட்டு வந்து படத்தில் சேர்ந்தா போல் வரும்போது பெருசாக தெரியாது. படம் முடியும் போது ஒரு பாடல். அதனால் வந்து எல்லா பாட்டுமே நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்னா என்ன சொல்றது? சீன்
இது எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்தது. இந்தியனோட ஓப்பனிங் அவரை காட்டும் பொழுது ஒரு ஒரு அது வந்து ரொம்ப ஒரு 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 ஃபீல் வரும். அது தாத்தா திரும்பி பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த மாதிரி விஷயங்கள் ஆகட்டும், இல்லை வந்து கடைசியாக வந்து ஒரு அதான் நான் சொன்னேன், அந்த 2025 வரப்போகிற இந்தியன் தேர்ட் பார்ட்டுக்கான ஒரு பீஸ் இருக்கும். அது வந்து நம்மளை இன்னும் ரொம்ப ஒரு அதான் ரொம்ப என்ஜாய் பண்ண வைக்கக்கூடிய ஒரு காட்சின்னு சொல்லலாம்.
படம் நல்லா இருக்குங்க. படம் ஓகே தான். இந்தியனில் சொன்ன மாதிரியே தான், இந்தியன் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் இதுலேயும் சொல்லியிருக்காங்க. நமக்குள்ளே மாற்றம் வரணும் ஃபஸ்ட்டு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம மாறினா தான் எல்லாமே மாறும். முதல்ல உங்கள் வீட்டை பாருங்கள், அப்புறம் நாட்டை பாருங்கன்னு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற தப்பை கொஞ்சம் கிளியர் பண்ணாலே நாடு வளர்ந்துடும்.
இல்ல கமல் சாரோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
புரியல புரியல.
செம்மையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
கமலஹாசனோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
கமலுங்க அவர் உலக நாயகங்க.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணும்போது இது எப்படி இருந்துச்சு?
எனக்கு எல்லாமே ஒரே கமல் தான். ஆக்டிங்னா கமல் தான், அவரெல்லாம் அடிச்சுக்க முடியாது.
இருக்க இருக்க அதிகமா தான் ஆகுது ஆக்டிங்.
கமல் கமல் தான், சரிங்களா? உலக நாயகன்னு சும்மாலாம் கொடுக்க மாட்டாங்க பேர், அதான் கொடுத்துருக்காங்க.
இந்த சாங்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
அவர் சாங் சூப்பர் இருந்தாலும் ஏஆர் ரஹ்மானை நான் ஞாபகப்படுத்தி இருக்கிறதுக்கு ஹேட்ஸ் ஆஃப்.
சாங்ஸ் ஒரே ஒரு பாட்டு தான் நல்லா இருந்தது.
யாருக்கு? நம்ம அனிருத்துக்கு ஹேட்ஸ் ஆஃப்.
அனிருத்.
நல்லா பண்ணியிருக்காரு. அந்த பழைய பாட்டை மறுபடியும் ரீமேக் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
அங்கங்க கேட்டது நல்லா இருந்துச்சு.
இதுல வந்து நிறைய பேரை வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய
ஆமாம் ஆமாம், அதுதான். இப்போ ஒரு வீட்டில் ஒரு 10 பேர் 20 பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நாட்டில் இருக்கிற எல்லாருமே ஹீரோவாக தான் காமிச்சிருக்கிறாங்க. நீங்கள் தப்பு பண்ணாதீங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க தப்பு பண்ண விடாதீங்க, எல்லாமே கிளியர் ஆகிடும்னு இருக்காங்க.
3 மணி நேரம் படம். ஆனா எப்படி போச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப்?
கொஞ்சம் லாகு தான், கொஞ்சம் அப்படியே, ஏன்னா புரிகிற மாதிரி சொல்லணும்னா கொஞ்சம் அப்படியே பொறுமையாக தானே சொல்லி ஆகணும். அதுதான் சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்ட்ல சூப்பரா சொல்லுவாங்க.
இந்த படத்துல உங்களுக்கு என்ன சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது? அது
கமல் வர்ற சீன் எல்லாமே பிடிச்சிருந்தது.
கமல் வர எல்லா சீனுமே அல்டிமேட்டா இருந்தது.
சித்தார்த்தோட ஆக்டிங் வந்து ஒரு நார்மல், எப்படி சொல்கிறது, ரோட்டில் யாருன்னா சிக்னல் கிராஸ் பண்ணிட்டு போனால் கூட கோவப்படுவோம் இல்லையா, அந்த ஒரு பர்சனை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
ஃபேமிலியா இந்த ஒரு படத்தை வந்து பார்க்க முடியும்?
ஆமாங்க, ஃபேமிலியாக பார்க்கலாம். ஃபேமிலி பசங்களை கூப்பிட்டு வந்து பார்த்தா இன்னும் பெஸ்ட்டு. ஏன்னா தப்பு பண்ணுறவங்க எத்தனை வாட்டினா போர் அடிக்கிற வரைக்கும் பார்க்கலாம், போர் அடிக்கிற வரைக்கும் பார்க்கலாம்.
எத்தனை வாட்டி பார்க்கலாம்? எத்தனை வாட்டி?
அவ்வளோதான். வேறு
சரிங்க. இந்த படத்துக்கு நீங்க எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
5 தாங்க, அவுட் ஆஃப் 5, 5க்கு 5 கொடுக்கலாம்.
ஆனா படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா தான் இருந்தது, பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். படம் நல்லா தான் இருந்துச்சு.
எப்படி நான் போச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா எப்படி போச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஃபுல்லாக கான்செப்ட் வந்து இந்த பணத்தை வச்சு என்னென்ன பண்ணுறாங்க, ஒரு எஜுகேஷன் படித்தவங்களால கூட அந்த பணம் இல்லைன்னா அந்த லெவலுக்கு போக முடியல, அதை பற்றிலாம் நல்லா சொல்லியிருக்காங்க. படிப்பு தான் ஃபுல்லாக படிங்க, அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அந்த படிப்பில் வந்து எப்படி எப்படிலாம் அந்த பாலிடிக்ஸ் அதில் எப்படி எப்படிலாம் நடக்குது, அதை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. நல்ல ஸ்டோரி தான்.
இந்த படத்துல வந்து மியூசிக்லாம் எப்படி இருந்துச்சு?
மியூசிக் அதோட இதை கம்பேர் பண்ண சொல்ல ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் ஏஆர் ரகுமாரே பண்ணியிருக்கலாம்னு தோணுது. அனிருத்துக்கு பதிலாக அவரே பண்ணியிருக்கலாம்.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள் தான். ஸ்டோரி வைஸ் அந்த அளவுக்கு இல்லை. மேக்கிங்காக பார்க்கலாம். மேக்கிங் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இல்ல கமலோட ஆக்டிங் எப்படின்னா இருந்துச்சு?
ஆக்டிங் வந்து அவர் சொல்லவே வேணாம். ஆக்டிங் வந்து பிரிச்சிட்டாரு. அப்புறம் சித்தார்த் நல்லா பண்ணியிருந்தாரு. அவரோட பெஸ்ட்டுன்னு சொல்லலாம், சித்தார்த்தோட பெஸ்ட்டு.
இந்த படம் 3 மணி நேரம் போச்சுன்னா எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப்
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஹாஃப் லேகாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் மட்டும் ஒரு ஃபாஸ்ட் மூவிங்காக இருந்தது.
இந்த படத்தை வந்து யாருக்காக வந்து பார்க்கலாம்னு சொல்லுவீங்க?
யாருக்காக பார்க்கலாம்னா அதான் யங்ஸ்டர்ஸ்க்கான படம் தான் இது. நல்லாயிருக்கு, எல்லாருமே வந்து பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம்.
இந்த படத்துல வந்து சாங்ஸ்லாம் எப்படின்னா இருந்துச்சு?
சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் அனிருத் வந்து அந்த அளவுக்கு பண்ணல, பெஸ்ட்டாக இல்லை. இது நல்லா இருக்கு. அந்த ஃபர்ஸ்டோட மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஏஆர் ரஹ்மானோட இது எடுத்து, அது நல்லா இருக்கும்.
இந்த படத்துல வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன் ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
சீன் வந்து லைக் சித்தார்த் வந்து செருப்பால் அடி வாங்குவார். அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிங் வைஸ் நல்லா பண்ணியிருக்காரு, டவுன் டு எர்த்தா.
இந்த படத்துக்கு எவ்வளவு நான் ரேட்டிங் கொடுப்பீங்க?
ரேட்டிங் ஒரு 5க்கு 2.5 கொடுக்கலாம்.
ஆனா படம் எப்படி இருந்துச்சு?
இல்லை, ஓகே தாங்க. ஒன் டைபிள் வாட்சபிள் தாங்க. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இன்னைக்கு கூட ஒரு ஒரு சீனை கேளுங்க சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ பயட்டாக தெரியுங்க அந்த ஃபர்ஸ்ட் பார்ட். இப்போ ரீசெண்டாக ரீ ரிலீஸ் கூட பண்ணாங்க, அதான் போய் பார்த்தேங்க. ஆனால் செகண்ட் பார்ட்டில் ஏகப்பட்ட சீன்ஸ் இருக்குங்க. எந்த சீனுமே மனசில் பதிகிற மாதிரி இல்லைங்க.
இல்ல கமல்ஹாசன் ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
இல்லை, அவர் கமல் சார் அந்த ஏஜுக்கு அதெல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காருங்க. சித்தார்த் ஆக்டிங் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஆனால் ஸ்டோரி வைஸில்
அதான் இந்த படத்தோட கதை என்ன?
இல்லை, தேர்ட் பார்ட்லாம் செகண்ட் பார்ட்டே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டவுட் தாங்க ஓடுறது. தேர்ட் பார்ட் வரும்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. நிறைய சீன்ஸ் இருக்குங்க, ஆனால் எதுவுமே மனசில் பதியலைங்க. அதுதான் மெயின்.
படம் எப்படின்னா இருந்துச்சு?
படம் உண்மையிலேயே சுமாராக தான் இருந்ததுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே லேகு தான் அங்கங்கே. செகண்ட் ஹாஃபில் ரொம்ப ஸ்பீடாக போச்சு, கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு Indian லெவலுக்கு இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு Indian படத்தை கம்பேர் பண்ணும்போது சுத்தமாக அதில் கொஞ்சம் கூட இல்லைன்ற மாதிரி தான் தோணுச்சு. ஓகே தான், ஒன் டைம் வாட்சபிள்.
சரி, இந்த படத்துல கமல் சாரோட ஆக்டிங் எப்படின்னா இருந்துச்சு?
மேடம் அவரோட ஆக்டிங் என்ன மேடம், உலக நாயகன் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அவரோட ஆக்டிங் உண்மையிலேயே குறையே இல்லை. எந்த அவரோட நடிப்புக்கு குறையே இல்லை. மற்றபடி என்ன கொஞ்சம் ஸ்பீடாக போயிருக்கலாம் அந்த கதை. ஏன்னா ஜவ் மாதிரி இழுத்துட்டே போகிற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அங்கங்கே கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நம்ம Shankar சார் படத்தில் வந்து கொஞ்சம் கிராஃபிக்ஸ் ஒர்க்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், கொஞ்சம் பார்க்கும்போது பிரம்மாண்டம் நல்லாயிருக்கும். ஆனால் இதில் சுத்தமாக குறைஞ்ச மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமேன்னு தோணுது, வேறு ஒன்றும் இல்லை.
இந்த படத்துல சாங்ஸ்லாம் எப்படின்னா இருந்துச்சு?
சாங்ஸ் உண்மையாக பிஜிஎம் நல்லா இருந்தது. என்ன நம்ம ஏஆர் ரஹ்மான் ஃபஸ்ட் ஹாஃபில் பண்ணியிருப்பாரு எல்லாமே. இப்போ கூட அந்த சாங் கேட்டால் கூட நம்ம தன்னால் நம்ம கை கால்லாம் ஆடும், அந்த மாதிரி நல்லா பண்ணியிருப்பாரு. இப்போ இதில் வந்து அந்த தாத்தா வராரு, தாத்தா மட்டும்தான் வராரு, மற்றபடி ஒன்றும் இல்லை மேடம்.
படம் சுமார் தாங்க, ரொம்ப ஆவரேஜாக தான் இருக்குது.
2.5 மணி நேரம் படம் எப்படி இருந்துச்சு?
ஆ என்ன கிட்டத்தட்ட 3 ஹவர் கிட்ட இருக்குது.
2.5 மணி நேரம்.
3 ஹவர், ஆமாம், 9 மணிக்கு போட்டாங்க. கரெக்டாக 3 ஹவர் கிட்டே இருக்குது. ஒன்றும் இல்லை, ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அப்படி ஆஹா ஓஹோ அப்படின்னு சீன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. கிளைமேக்ஸில் அந்த சித்தார்த் அவங்க அம்மா இறந்துருவாங்க, அந்த இடம் வரைக்கும் கொஞ்சம் எமோஷ்னல் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. மற்றபடி ரொம்ப கமல் எக்ஸ்பெக்ட் பண்ணி தானே வந்தோம், பட் அந்த அளவுக்கு இல்லை.
கமல் சார் எப்படி?
அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி பண்ண மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த படம் ஷூட்டிங் டைம்ல சங்கருக்கும் அவருக்கும் ஒத்து வரல அப்படின்னு நல்லா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அவருடைய நடிப்பு. ஏதோ ரொம்ப இன்வால்மெண்ட்டாக அவர் பண்ண மாதிரி இல்லை. அந்த பழைய இந்தியன்லாம் அவர் வந்து அப்படியே உயிரை கொடுத்து தன்னை 100% அர்ப்பணித்து பண்ணியிருப்பார். இது அந்த அளவுக்கு இல்லை. சங்கரும் ஏதோ ஏனோ தானோ எடுத்த மாதிரி தான் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.